Sairam. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஒரு சாய் சகோதரிக்கு எப்படி பாபா உதவி செய்தார் என்பதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், அந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நம்மளுடைய துவாரகமாயில தினமும் ஈவினிங் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதே போல் நாளைக்கு நம்மளுடைய ஷிரடி பயணம் தொடங்குகிறது. நம்மளுடைய நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு செவ்வாய்க்கிழமை ரிட்டர்ன் வரா மாதிரி சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வரேன். அதேமாதிரி துணிக்கு யாராவது கட்டை வாங்கி கொடுக்கணும், இல்லை பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு, இப்படி யாராவது நிறையா பிரார்த்தனை வச்சுருக்கிறேன் சார்னா கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் அங்கே வாங்கி கொடுத்துட்டு வரோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சாய்ராம். அதேமாதிரி பாபாவோட சச்சரிதம் இதெல்லாம் தான் இனி வாங்கி வர போகிறேன் நான். ஏன்னா சச்சரிதம் இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு, நிறைய பேர் கொடுத்தாச்சு. பாபாவோட கண்கள் பாபாவோட கண்கள் ஏற்கனவே இருந்தது, அது இப்போ காலி ஆயிடுச்சு. இது எல்லாமே நான் பர்ச்சேஸ் பண்ணின்னு வருவேன். யாருக்காவது வேணும்னா முன்னாடியே சொல்லுங்கள். ஏன்னா நிறைய ஃப்ளைட்டில் எடுத்துன்னு வர முடியாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னாடினா நிறைய எடுத்துன்னு வரலாம், இப்போ அப்படி எடுத்துன்னு வர முடியாது. லக்கேஜில் தான் போட்டு வரோம். பதினஞ்சு கிலோ தான் அது கூட. நம்ம சச்சரிதம் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துன்னு வந்தாவே வெயிட் ஆகிடும். அதேமாதிரி கண்கள் ஒரு அஞ்சு வாங்கினா வெயிட் ஆகிடும். எனவே யாருக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு கீழே ஃபோன் பண்ணுங்கள், கீழே வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கி வர முடியும். இந்த முறை கண்களும் பாபாவோட சச்சரிதம் தான் வாங்கின்னு வர போகிறேன். அதே போல் என்னுடைய இந்த பயணம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு சாய் சகோதரிக்கு சின்ன சந்தேகம் வந்து கேட்டாங்க என்ன, சாய்ராம் நீங்கள் எங்கள் பயணம் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அவங்க கேட்ட விஷயம் தான், ஃப்ளைட்டில் போகிறதுக்கு கொஞ்சம் பயமானு கேட்டாங்க. இப்படி யாருக்காவது சந்தேகம் இருந்தால் அப்படி இல்லை சாய்ராம், ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு பயம் இல்லை. ஏன்னா எங்கே போனாலும் நம்ம உயிர் போனோன்னா போய் தான் ஆகும், அதை தடுத்துலாம் நிறுத்த முடியாது. என்ன ஒரு பயனா, இந்த ஃப்ளைட்டில் பொறுத்த வரைக்கும் எப்போ கேன்சல் பண்ணுவானே தெரியாது. போன முறை அப்படி தான் எனக்கு கேன்சல் ஆகிடுச்சு. நம்ம போய் ஏர்போர்ட்டில் போய் உட்காந்து நம்ம ஆர்வமாக உட்காந்து இருக்கும்போது டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்லி ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டான். எனக்கு அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது, இந்த பயணம் நல்லபடியாக நடக்கணும் தான் உங்ககிட்ட திரும்பவும் பிரார்த்தனை பண்ண சொன்ன காரணம். மற்றபடி பயத்தெல்லாம் இல்லை, பயம்லாம் எப்பயோ இல்லை எனக்கு, இப்போ இல்லை, எப்பயுமே இருக்காது. ஏன்னா அப்பா இருக்கிறார், எது நடந்தாலும் அப்பா தான். அதனால் நான் பல விஷயங்களை கடந்து வந்ததுனால அந்த பயம்லாம் நமக்கு போயிடுச்சு. இதுதான் உண்மை. அதே போல் இன்றைக்கி நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த பேச போகிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி உங்களுக்கும் நடந்ததுன்னா இதுலேருந்து இப்படி மாறுங்க. ஒரு சாய் சகோதரிக்கு ஏற்பட்ட ஒரு சிறு அனுபவத்தை மட்டும் உங்களோட பேசிக்கிறேன். நேற்று மதியானம், இது நே நேற்று நடந்தது வெள்ளிக்கிழமை. நேற்று மதியானம் எனக்கு ஒரு சாய் சகோதரி ஒரு பதட்டத்தோடு ஃபோன் பண்ணாங்க. மதியானம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும். சாயனா சாயனா எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் சாயனா. அப்படிங்களா, சொல்லுங்கள் சார் என்னென்னு. அவங்க அழுகுறாங்க, ஒரு பயத்தை பதட்டத்தோடு பேசுகிறாங்க. என்னம்மா நானா ஒன்றும் இல்லை சாயனா, இப்போ வாசலில் ஒரு இந்த குடுகுடுப்புக்காரங்க இருக்கிறாங்களே, குடுகுடுக்காரன் வந்து ஒரு அவங்க எப்பயுமே சொல்கிறது மாதிரி இது நிறைய விஷயம் சொல்லிட்டு, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு உயிர் பலி போக போகுது, ஒரு பெரிய கண்டம் இருக்குது, அந்த உயிர் பலி தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அவன் பாட்டுன்னு ஏதோ சொல்லியிருக்கிறான். இதை அவங்க கேட்டுட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வெளியே வந்து இந்தப்பா பத்து ரூபா கொடுத்தோன்னே, அம்மா அவங்க வீட்டில் பெரிய கண்டம் ஒன்று இருக்குது, என் ஜக்கம்மா ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, நீ எச்சரிக்கையாக இரு என்னன்னா இவங்க பயந்துட்டு என்னப்பா பண்ணுறதுன்னொன்னே, இந்த உயிர் பலி போகாமல் இருக்குன்னா சில பரிகாரங்கள் நான் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். சரி அவங்களும் ஓகேன்னுட்டு இருக்கிறாங்க. ஓகே எவ்வளோ என்னன்னா அவங்க சொன்ன தொகை தான் பயந்துட்டு இருக்கிறாங்க. முப்பதாயிரத்துக்கு மேலே ஆகும், நான் உங்கள் வீட்டில் இப்பயே நான் பண்ணிட்டு போகிறேன், சில விஷயங்கள் தகுடு தாயில தரேன், அது கொஞ்சம் உட்காந்து பண்ணணும், முப்பதாயிரம் ஆகணும்னு என்கிட்ட அவ்வளோ இல்லையா பணம், சரி இருபதாயிரமா ரெடி பண்ணி கொடுங்க, ஏதாவது பணத்துக்கு கொடுங்க நான் பண்ணுறேன். ஆனால் அவன் அந்த பத்தாயிரத்துக்கு கீழே வரமாட்டானா. உடனே அவங்க அவ்வளோ காசு அவங்க கிட்ட இல்லை. அவனே சொல்கிறான், ஏதோ நகையை வச்சாது எத்தணுமா, இது உயிர் போகிற பயம், அதனால் நகையாவது வச்சுட்டு வா, நான் உனக்காக பண்ணுறேன் ஜக்கமாக சொல்லிடுச்சின்னு சொல்லி அவன் பயமுத்தி இருக்கிறான். அந்த நேரத்தில் தான் உள்ளே வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயனா எனக்கு இப்படி ஒரு ஒருத்தர் வெளியே நிற்கிறார், நான் என்னென்ன பண்ணுறது, எனக்கு பயமாக இருக்குது சாயனா, நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் சாயனா, நான் என்ன பண்ணுறதுனே தெரில, உயிர் போய் போயிடுமான்னு. முதல்ல அவங்கள ஆசுவாசப்படுத்தினேன். சரி சார் இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, ஏன் அவசரப்படுறீங்க, அப்படி உயிர் போதா, சரி சரி நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நான் ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் போய் படிங்க சாய்ராம்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் சச்சரிதம் இருக்கான்னு இருக்கு சாய்ராம்னாங்க. சச்சரித்தை எடுத்துங்க கையில், சச்சரித்தை எடுத்துட்டு அத்தியாயம் இருபத்தொம்போது பக்கம் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, அத்தியாயம் இருபத்தொம்போது பக்கம் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது போங்க. தெண்டுல்கர் குடும்பம். பாந்திராவில் தெண்டுல்கர் என்னும் குடும்பம் ஒன்று இருந்தது. அதன் உறுப்பினர்கள் எல்லோரும் ஸ்ரீ பாபா பாபாவிடம் பக்தி பூண்டவர்களாக வாழ்ந்து வந்தனர். ஸ்ரீ சாய்நாத் பஜன்மாலா என்னும் எட்நூறு செயல்களை கொண்ட ஒரு நல்ல நூலை திருமதி சாவித்திரிபாய் தெண்டுல்கர் பதிப்பித்திருக்கிறார். அது பாபாவின் லீலைகளை எல்லோரும் விளக்குகிறது. பாபாவை பற்றி ஆர்வம் கொண்டோர் எல்லோரும் படிக்க உகந்த நூல். பாபு டெண்டுல்கர் என்னும் அவரது புதல்வன் இரவும் பகலும் அரும்பாடுபட்டு படித்துக் கொண்டிருந்தான். அவன் மருத்துவ பரீட்சைக்கு செல்ல வேண்டும். சில ஜோசியர்களை கலந்து ஆலோசித்தான். அவனது ஜாதகத்தை பரிசீலித்துவிட்டு கிரகங்கள் எல்லாம் இவ்வருடம் அவனுக்கு சாதகமில்லை என்றும், எனவே அடுத்த வருடம் அவன் பரீட்சைக்கு சென்றால் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்றும் அவர்கள் கூறினார்கள். இது அவனை கவலைக்குள்ளாக்கியது, நிலை கொள்ளாமல் இருக்கச் செய்தது. சில நாட்களுக்கு பின் அவனது தாயார் சீரடி சென்று பாபாவை கண்டார். பல விஷயங்களுடன் சில நாட்களில் பரீட்சை எழுதியிருந்த தன் மகனின் கவலைக்கிடமான நிலைமையை அவள் பாபாவுக்கு கூறினாள். இதை கேட்டுவிட்டு பாபா கூறினார், உன் மகனிடம் என்னை நம்பும்படி சொல். ஜாதகம், கைரேகைக்காரர்கள், ஜோசியம் ஆகியவை முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு படித்து கொண்டிருக்கட்டும். பரீட்சையை அமைதியாக எழுதட்டும். அவன் இவ்வாண்டு தேறுவது உறுதி. என்னை நம்பும்படியாகவும் ஏமாற்றடைய வேண்டாம் என்று சொல். தாய் வீட்டுக்கு திரும்பியதும் இந்த செய்தியை மகனுக்கு தெரிவித்தார். பின்னர் அவர் கஷ்டப்பட்டு படித்து உரிய காலத்தில் பரீட்சையும் எழுதினான். ரைட்டன் எக்ஸாம் அவன் நன்றாக செய்திருந்தான். ஆனால் சந்தேகத்தால் பீடிக்கப்பட்டிரு பீடிக்கப்பட்டு பாஸ் செய்வதற்கு போதுமான மார்க்குகள் தான் பெறப்போவதில்லை என்று எண்ணினான். எனவே வாய்மொழி பரீட்சைக்கு, அதாவது ஓரல் எக்ஸாம் போவதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் பரீட்சை அதிகாரி அவனை விடுவதாக இல்லை. அவன் எழுதிய பேப்பர்களில் பாஸ் செய்து விட்டதாகவும் வாய்மொழி பரீட்சைக்கு அவன் வர வேண்டும் என்றும் சக மாணவன் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினார். இவ்வாறாக அவன் அந்த பரீட்சையில் தேர்வதற்கு ஊக்குவிக்கப்பட்டு இரண்டிலுமே வெற்றியடைந்தான். கிரகங்கள் அவனுக்கு எதிராக இருந்த போதிலும் பாபாவின் அருளால் அவன் இவ்வாறாக வெற்றி பெற்றான். ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன என்பதை இங்கே அறிய வேண்டும். நாம் வாழ்க்கையில் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறோம். முழு நம்பிக்கையுடன் பாபாவை பற்றி கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமானால் நமது முயற்சிகள் அனைத்தும் முடிவாக வெற்றியே கிடைக்கும். இந்த அத்தியாயத்தை தான் நான் உங்களை படிக்க சொன்னேன். உண்மையிலே சத்தியமான வார்த்தை. அவங்க படித்து முடிச்சுட்டு சாய்ராம் பா சாய்ராம் நான் இப்போ ரொம்ப தெளிவாயிட்டேன், ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு அவங்க வெளியே போய் சொன்ன ஒரு வார்த்தை தான் சார் உண்மையிலே. அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. வெளியே போய் அந்த ஜோசியக்காரங்கிட்ட சொன்னானா, பா கிளம்பிட்டு போயிட்டு வா, என் கிரகங்கள் எல்லாமே எனக்கு மாறியா இருக்குது, அப்படி உயிர் பலி போனோன்னா போட்டோம், அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன். நான் என் வீட்டில் பாபாவை கும்பிட்றேன், நான் என் வீட்டில் பாபா கும்பிட்றேன், அவர் காப்பாற்றணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ இப்படியே என்னை இதாக பண்ணினா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண, நீ கிளம்புன்ட்டாங்களாம். இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்களாம். உண்மையிலேயே அந்த சகோதரி எனக்கு அந்த ஃபோன் அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணலன்னா பெரிய சிக்கலாக மாட்டியிருப்பாங்க. அந்த சச்சரித்தை படித்த உடனே அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. ஏன்னா அவர் பாபா தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ பெரிய துன்பங்களும் கவலைகளும் கிரகங்களும் உனக்கு எதிராக இருக்கும் போதும் என்னை நீ முழுமையாக நம்பினா நான் உன்னை காப்பாற்றி விடுவேன்னு. இதுதான் சத்தியமான வார்த்தை. அவர் உன்னை ஏமாத்துறதுக்காக வந்திருக்கிறார். உண்மையிலே அவரோட பொழப்பு அது. யாராவது ஏமாந்தா சம்பாதிச்சின்னு போகலாம், ஆனால் நாம ஏமாறக்கூடாதுல்ல. இதை நான் பல முறையும் சொல்லிட்டேன். இத்தனைக்கும் அவங்க பாபாவோட பக்தர்கள், பாபா படிக்கிறவங்க தான், எல்லாமே பண்ணக்கூடியவர்கள் தான். சில நேரங்களில் நம்மளை மீறி இந்த சிக்கலில் போய் நம்ம மாட்டிப்போம் சார். அப்போ நாம் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக தான் முடிவு எடுக்கணும், அமைதியாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த சிக்கல் போய் அவங்க ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணியிருந்தாங்கன்னா அது இன்னும் பெரிய சிக்கலாக மாறி இருக்கும். உண்மையிலே பெரிய சிக்கலாக மாறி இருக்கும். கடவுள் நம்ம கூட இருக்கிறார். கடவுள் பாதத்தை நம்ம உறுதியாக பற்றி கொண்டாலே போதும், நம்ம மிகப்பெரிய சந்தோஷத்தை அடையலாம்ல. ஜோசியம், ஜாதகம், கிரகங்கள் இது எல்லாத்தையும் கடவுள் மாற்றக்கூடியவர், நம்முடைய சத்குரு மாற்றக்கூடியவர் என்பதை நீங்கள் முழுமையாக நம்பினால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எந்த பிரச்சனையிலும் நீங்கள் போய் மாட்ட மாட்டீங்க. வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் சாய்ராம். இது அந்த சகோதரிக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் தான் சொல்கிறேன். இப்படி ஏதாவது சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. அந்த மாதிரி நேரத்தில் தினமும் சச்சரித்தை படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதில், தைரியம், நம்பிக்கையை நம்ம அப்பா கொடுப்பார் சாய்ராம். ஓம் சாய்ராம்.